அருமையான பேச்சுவார்த்தை, ஜனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, என்ன முடிவுக்குன்னு ஜெயிக்கிறீங்க, அறிவுபூர்வமாக யோசிக்கிறீங்க, உங்கள் நிம்மதியும் சந்தோஷம் உங்கள்கிட்ட திரும்பி வந்துருச்சு. உங்களால் வந்து கடனை க்ளோஸ் பண்ண முடியும். உங்களுடைய திறமை, உங்கள் மனது, உங்கள் எண்ணங்கள் எந்த கதவையும் திறந்துடும். நீங்கள் வெற்றி அடைகிறீங்க, நீங்கள் வெற்றி அடைகிறீங்க, நீங்கள் வெற்றி அடைகிறீங்கன்னு என்னால் சொல்லிட்டே போயிட்டே இருக்க முடியும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit. சிங்கப்பூரில் ஒரு பியூட்டிஃபுல் லொக்கேஷன் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கேன். மிட் நைட்டில் எக்ஸலண்ட்டான ஒரு விஷயம். கடகராசிக்கு மே மாதம் 2025 எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு தான் இந்த நண்பர்களே. அதாவது அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, 9ஆம் வீட்டில் ராகு வரப்போகிறான், ராகு பேச்சு. அதாவது 9ஆம் வீட்டில் ராகு 8ஆம் வீட்டுக்கு வரப்போகிறான், ராகு பேச்சு. 2ஆம் வீட்டுக்கு கேது வரப்போகிறான். மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு குரு பேச்சு, விரைய குரு ஆக போகிறான். So something it seems like difficult அப்படின்னு தோணுது. ஆனால் நம்ம மாதம் மாதமாக பிரிக்கிற பொழுது சுக்கிரன் எங்கே இருக்காரு, சனியோட சேர்ந்திருக்காரு, புதன் எங்கே இருக்காரு, சூரியனோட சேர்ந்திருக்காரு அப்படிங்கிற பொழுது அந்த பலன் இருக்கு இல்லையா, ரொம்ப அக்யூரேட்டா ஆல்மோஸ்ட் 80 to 90% அக்யூரேட்டாக உங்களுக்கு அந்த வீடியோ நான் கொடுத்துருவேன். அப்போ என்னன்னா கடகராசிக்கு விரைய குரு தப்பா போயிடும், அல்லது 9ஆம் வீட்டில் சனி, 2ஆம் வீட்டில் கேது, 8ஆம் வீட்டில் ராகு, ஆல்மோஸ்ட் 4 பெரிய கிரகமே நல்லா இல்லை அப்படிங்கிற பாயிண்ட்டுக்குள்ள நம்ம போக வேண்டாம். ஸோ ஒவ்வொரு மாதமும் பிரித்து பார்க்குற உங்களுக்கு தெளிவான வழிகாட்டுதல் எங்கிட்ட உங்களுக்கு கிடைச்சி. இப்போ உதாரணத்துக்கு ராசியை சந்திரன் எப்பொழுதுமே இடம் மாறிட்டே இருப்பார். அதனால ராசியை பற்றி கவலை இல்லை. பொதுவாக கடகராசிக்காரர் பிடிவாதமாக இருப்பாங்க. அது அவங்க கொஞ்சம் கான்ஃபிடண்டாக மாறிட்டாங்கன்னா அவங்களால வந்து நல்லா ஜெயிக்க முடியும். நிறைய அரசியல்வாதிகள், பெரிய தொழிலதிபர்கள், மிகப்பெரிய லெவலில் இருக்க அதிகாரிகள்லாம் வந்து கடகராசியில் இருக்கிற வாய்ப்பு இருக்குது. அதில் பூசம் ஆயிலையும் பின்னி பெடல் எடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அஷ்டம சனி முடிஞ்சு 9ஆம் வீட்டு சனி போயிருக்கான். அப்போ உடம்பு ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆகுது, மனசு ரெடி ஆகுது. அப்படிதான் அதில் நம்ம எடுத்துக்கிறோம். இதற்கு அடுத்த பாயிண்ட்டுக்கு போனாங்க, 2 கதவி சூரியன் வந்து உங்களுக்கு மே 14 வரைக்கும் மேசராசிலையும், மே 14க்கு பிறகு ரிஷப ராசிக்கு போகிற பொழுது உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் ஒரு இடம் மாறும். பியூட்டிஃபுல்லான செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, குடும்ப விருத்தி, அருமையான பேச்சுவார்த்தை, ஜனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, வாழ்க்கை உயர்தல், முக்கியமான காரியங்கள் கரெக்டாக நடந்துறது, வாழ்க்கை எளிதாக எடுத்து செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மனத்தெளிவு கிடைக்கிறது. இது எல்லாம் உங்களுக்கு அந்த சூரியன் உங்களுக்கு லாபஸ்தானத்தையும் தரப்போறார். மே 14 இருந்து மே 14 வரைக்கும் கிட்டத்தட்ட அதே தருவார். நான் தொழில் ஸ்தானத்தை சூரியன் உச்சம். உங்க ராசியில செவ்வாய் நீசம் பயப்படணும்னா தேவையில்லை. என்ன காரணம், அந்த செவ்வாய் வந்து 5க்கும் 10க்கு அதிபதி. கொஞ்சம் வேகமா இருப்பீங்க, கொஞ்சம் கோபமா இருப்பீங்க, ஆனால் ஜெயிப்பீங்க. கொஞ்சம் வேகமா இருப்பீங்க, கொஞ்சம் கோபமா இருப்பீங்க, அப்புறம் ஜெயிக்கிறீங்க. அப்ப ராசி வந்து உங்களுக்கு வந்து ராசியில் செவ்வாய்ங்கிறது வருத்தத்துக்கு ஒரு விஷயம் இல்லை. 3க்குரிய புதன் வந்து உங்களுக்கு மேச ராசியில, அடுத்து உங்களுக்கு ரிஷப ராசியில. அதாவது நீங்க பார்த்துனாங்க 3க்குரிய புதன் வந்து என்னென்ன சாரம் வாங்குறாலும் நோட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ மேச ராசியில் வந்து 7th May to 23 May, அதன் பிறகு 23 மேக்கு பிறகு புதன் வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தில். அப்ப பியூட்டிஃபுல்லா இருக்காரு புதன் வந்து இந்த என்டையர் மாசம் முழுவதும். அப்ப என்ன செய்ய போறாரு, எடுக்கிற காரியத்தை ஜெயிக்கிறீங்க, உங்க முடிவுகள்ல ஜெயிக்கிறீங்க, என்ன முடிவுக்குன்னு ஜெயிக்கிறீங்க, அறிவுபூர்வமா யோசிக்கிறீங்க, அறிவு கரெக்டா இருக்குது, துல்லியமா இருக்குது, தொழில் ரீதியா இருக்குது, வாழ்க்கை ரீதியா இருக்குது, வாழ்க்கை முன்னேற்றமா இருக்கு. ரொம்ப காலமாக இருந்த அஷ்டம சனி விலகி அதன் பிறகு உங்களுக்கு ஒரு கிரகணம் வந்து 29 மார்ச்சில் உடைய 9ஆம் வீட்டில் சூரியன் ராகு சனி சேர்க்கை ஏற்பட்டுச்சு. மறுபடியும் ஒரு 90 வருடம் கழிச்சு கூட அது மாதிரி அப்படி ஏற்படும். ஆனால் இந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தா அன்னைக்கு சூரிய கிரகணம் இருந்துச்சு. சூரிய கிரகணம் தனித்தான் சனி பேச்சு நடந்துச்சு. இன்னொரு முறை மீனராசியில் சூரிய கிரகணத்தப்ப சனி பேச்சு நடப்பார். ஒரு 5-6 கிரகம் அங்கே சேர்ந்துருக்குங்கிறதுக்கு ஒரு 1000-2000 வருஷம் கழிச்சு கூட வராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா மார்ச் 14 டு மே 14 ஏப்ரல் 14 நீங்கள் திணறி இருக்கீங்கன்னு அதுக்கு அர்த்தம் ஆக்சுவலி. அப்போ அதெல்லாம் மறந்து போட்டு மே மாசத்துல ஒரு பிளானுக்குள்ள வர்ற பொழுது உங்களுடைய அறிவும் திறமையும் சந்தோஷமும் ஜெயிக்குது. எடுக்கிற முடிவுல ஜெயிக்கிறீங்க. சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி வாகனத்தில் நீங்க அருமையா இருக்கீங்க. உங்கள் நிம்மதியும் சந்தோஷம் உங்ககிட்ட திரும்பி வந்துருச்சு. ஏன்னால் சுகஸ்தான சுக்கிரன் உங்களுக்கு 9ஆம் வீட்டுல உச்சம் பெற்று சனியோட கடகராசிக்கு ரெண்டு பேரும் கெட்டவங்க தான். அதாவது 9ஆம் வீட்டுல சேர்ற அந்த சனியும் சுக்கிரனும் கடகராசி கெட்டவன் தான். ஆனா அதுக்காக தப்பா எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம் சனி சனி சாரத்திலேயே. அடுத்து சமூகம் 4க்கும் 11க்கு அதிபதி 9ஆம் வீட்டில் உச்சமடைகிறது நல்லதுதான். அப்ப கண்டிப்பாக இன்பகரமான பொழுதுபோக்கு, இன்பகரமான நிகழ்ச்சிகள், வண்டி வாகனம், சொத்து விருத்தி, வாழ்க்கை விருத்தி, கல்வி விருத்தி, அறிவு விருத்தி, புகழ் விருத்தி அப்படின்னு தான் போகுது. அடுத்து 5க்குரிய செவ்வாய் உங்களை ராசி நீசமடைகிற பொழுது ஓகே, பெருமை, வெற்றி, ஓகே. குழந்தைங்க பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா உங்களுக்கு நிம்மதியை தரலாம். அல்லது வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கலாம், சுப விஷயங்களை செய்து கொள்ளலாம் அப்படின்னு போகுது. ஆனால் எமோஷன், கோபம் உங்கள் குழந்தைகளை தொட்டு இருக்கக்கூடாது. மனைவியை தொட்டும் குழந்தைகளை தொட்டும் எமோஷனாக கோபமாக இல்லாமல் ஒரு கூலாக நீங்கள் போயிட்டீங்கன்னா இது அருமையாக போகுது. பாயிண்ட் நம்பர். இப்போ நம்ம டைரெக்டாக பலனுக்கு போயிட்டோம். இப்போ எல்லாரும் எப்பொழுதும் நம்ம சொல்கிற விஷயத்துக்கு நான் வரேன். என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் போய் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு எனது அனைத்து வீடியோக்களையும் பாருங்கள். எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். ஜோதிடமும் தெளிவான ஜோதிடம் பாருங்க. நான் வந்து இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கிறேங்கிறன்னா, இங்கே பாருங்க, செவ்வாய் எங்க இருக்கான், புதன் எங்க இருக்கான், சூரியன் எங்க இருக்கான், குரு எங்க இருக்கான், ராகு கேது எப்படி மாறுறான், சுக்கிரன் எப்படி மாறுறான். அடுத்து பாருங்க இந்த கிரகங்களை ஜென்ரலாக அந்த ராசி சார்ட்ல எங்க இருக்கான். அடுத்து பாருங்க என்ன எவ்வளவு நேரம் ஆச்சு, 5 நிமிஷம் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி நான் அத்தனையும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு வித்து ஆன் ரெக்கார்டு தான் உங்களுக்கு பேசிட்டு இருக்கிறேன். குத்து மதிப்பான பலனே இது எதுவும் இல்லை. அதனால ஜோதிட கருத்துனா உங்களுக்கு என்னோட இருந்து தெளிவான ஜோதிட கருத்து வரும். நீங்க என்னுடைய கருத்தை கேட்டு நீங்க தொடர்ந்து டிராவல் ஆகலாம். ஏன்னா நான் நல்லா பஞ்சாங்கம் பார்ப்பேன். தொடர்ந்து பஞ்சாங்கம் பார்த்ததுனால தான் என்னுடைய ஜாதகத்தையும் பஞ்சாங்கத்தையும் மிக்ஸ் பண்ணிக்குவேன். ஜாதகத்துல சுக்கிர புத்தி சுக்கிர அந்தரம் நடந்துச்சுன்னா சுக்கிரன் எங்க இருக்கான்னு பார்ப்பேன். ஜாதகத்தில் ராகு புத்தி செவ்வாய் அந்தரம் நடந்துச்சுன்னா ராகு செவ்வாய் எங்க இருக்கான்னு பார்ப்பேன். ஜாதகத்துல குரு புத்தியும் சனி அந்தரமும் நடந்துச்சுன்னா குருவும் சனி எங்க இருக்கான்னு பார்ப்பேன். கரெக்டா ஜாதகத்தையும் பஞ்சாங்கத்தையும் மேட்ச் பண்ணி அடிச்சிருவேன். 5 வருட இலக்கை ஒரே வருஷத்தில் அடைஞ்சிருவேன் எப்பொழுதுமே. ஸோ நல்லா பஞ்சாங்கம் பார்க்க தெரியும் எனக்கு. ஆகவே இந்த பலன் உங்களுக்கு பயன்படும். ஒரு 80% கடகராசிக்கு மேட்ச் ஆகும். 20% கடகராசிக்கு மேட்ச் ஆகலையா நல்ல அஸ்ட்ராலஜர் பாருங்க. இல்லையா எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களை கைடு பண்றேன். எளிதாக ஜெயிக்கலாம். 2-3 மடங்கு அழகாக ஜெயிக்கலாம். இந்த மாதத்தில் துவங்கி அடுத்த ஒரு இடத்துக்குள்ளார. ஸோ ஒரு பிளான் பண்ணி அடிக்கிற இடத்துக்குள்ளார நாம் இருக்கிற நண்பர்களே. இப்போ அடுத்த பாயிண்ட்ல நம்ம போறோம். இப்போ நம்மளுக்கு ஏழாம் வீட்டுக்கு அது சனி ஒன்பதாம் வீட்டில், அதுபோக ஆறுக்குரிய குரு ஆறாம் வீட்டையே பார்க்குறான். என்ன அர்த்தம் அப்படின்னா, கடன், கவலை, நோய், பிரச்சனை, போட்டி, பொறாமை, தடைகள் இவையெல்லாம் விலகுது. உங்களால் வந்து கடனை க்ளோஸ் பண்ண முடியும், புது கடன் வாங்க முடியும், போட்டியில் ஜெயிக்க முடியும், பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிச்ச முடியும். கண்டிப்பாக நீங்க மேலே வர்றீங்க இந்த மே மாசத்துல. அடுத்த பாயிண்ட், உங்களுக்கு அந்த ஏழுக்குரிய சனி ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால வாழ்க்கை துணையோட, பார்ட்னர்ஸோட, நண்பர்களோட பியூட்டிஃபுல்லாக இந்த மே மாதம் கடந்து போகும். நல்ல இன்பகரமாக, வெற்றிகரமாக, நிம்மதியாக. இந்த நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருந்தாலும் வாழ்க்கையில் மனுஷன் ஜெயிச்சாச்சு. நீங்கள் ராத்திரி நேரம் எவன்லாம் நிம்மதியாக இருக்கானோ மகிழ்ச்சியாக இருக்கானோ அவன்லாம் ஜெயிக்கலாம். இந்த நாட்டில், இந்த உலகத்தில் எல்லா இடங்களையுமே கெட்டவன் அனைவருமே இரவு நேரத்தில் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கான். ஸோ அவனுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்குது. இந்த வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கு நம்ம நேர்மையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நாம நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும். அதனால தான் கெட்டவன் எளிதாக ஜெயிக்கிறான். இப்போ திருப்பதி பாலாஜிட்டு போய் எத்தனையோ கெட்டவன் நிற்கிறான்ல, ஓங்கி ஒரு அப்போ அப்பீர்வாருன்னா போய் நிற்பான் அவன். காரணம் அவன் ஜாதகத்தில் ஜெயிக்கன்னு இருக்குது. அதனால துணிஞ்சு திருப்பதி பாலாஜியும் பழனி முருகனையும் போய் பார்க்கறான். ஆனால் ஒரு நாள் அவனையும் அவன் பரம்பரையும் அவங்க ரெண்டு பேரும் குழி தோண்டி போச்சிருவாங்கன்னா அவங்க நம்ப மாட்டாங்க. ஆனால் அதுதான் காலகாலமாக நடந்துட்டு இருக்குது. அப்போ நம்ம நேர்மையாக இருந்து ராத்திரி நிம்மதியாக சந்தோஷமா இருந்தா ஒரு பியூட்டிஃபுல்லான வெற்றி அடையலாம் நண்பர்களே. அடுத்து உங்களுக்கு ஆயுள்காரர்கள் சனி வந்து உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு போயிடுறான், எட்டாம் வீட்டில் ராகு, it's okay. ராகுக்கு குரு பார்வை, சின்ன சின்ன கேஸ்ட்ரிக் ட்ரபிள், சின்ன சின்ன உடல்நல கோளாறு, சில வருத்தங்கள், கொஞ்சம் ஏமாந்தா மனைவியோட ஆர்குமெண்ட். ஆனால் அது ஒரு 5% தான். ஏன்னா குரு பார்வை ராகுக்கு இருக்கனால அது ஆர்குமெண்ட் சொல்ல முடியாது. சுப செலவுகள், சுப விருத்தி, அபிவிருத்திங்கிற மாதிரி போயிடும். அடுத்த பாயிண்ட், உங்களுக்கு உங்களுடைய திறமை, உங்கள் மனது, உங்கள் எண்ணங்கள் எந்த கதவையும் திறந்துடும். நீங்கள் வெற்றி அடைகிறீங்க, நீங்கள் வெற்றி அடைகிறீங்க, நீங்கள் வெற்றி அடைகிறீங்கன்னு என்னால் சொல்லிட்டே போயிட்டே இருக்க முடியும். காரணம், லாபத்தானத்தில் சனியும் சுக்கிரனும் சேர்ந்து சனி மூன்றாம் பயிராக லாப சாரி ஒன்பதாம் வீட்டில் சனியும் சுக்கிரனும் சேர்ந்து மூன்றாம் பயிராக வந்து சனி வந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்த்துறான். பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அப்போ என்ன அர்த்தம், இந்த மாதத்தில் பணம் சம்பாதிக்கக்கூடிய, தொழில் முன்னேற்றத்தை அடையக்கூடிய, ப்ரொமோஷன் அடையக்கூடிய நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து அந்த நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பலனையும் தரலாம். ஸோ டெஃபினட்டா நல்லா ஜாதகத்தை பார்த்துட்டு மே மாதத்தை நீங்க கடகராசிக்காரர் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்க ஜெயிப்பீங்க. ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை அமையறதுக்கான சூழல் இப்ப ரொம்ப நல்லா இருக்கு நண்பர்களே உங்களுக்கு. இது வந்து அந்த அறிவு, திறமை, புத்திசாலித்தனத்துல. இப்ப நான் தொழிலுக்கும் லாபத்துக்கும் வர்றதுக்கு முன்னால் நண்பர்களே ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். நாம் ஒரு 1000த்துல ஒருத்தரா இருக்கலாம், 10,000த்துல ஒருத்தரா இருக்கலாம். நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கலாம், ஈரோட்டில் இருக்கலாம். அப்ப கோயம்புத்தூர்ல ஒரு 30 லட்சம் பேர் இருக்காங்க. நீங்க ஏதோ ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு என்ன அர்த்தம்? நீங்க 30 லட்சத்துல நீங்க 1000த்துல ஒருத்தராவோ 2000த்துல ஒருத்தராவோ இருப்பீங்க. ஒரு கேஷுவலான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அங்கே வெற்றி அடையிறதுக்கு கோயம்புத்தூர் லெவலில் கூட வெற்றி அடைய முடியாதுன்னு பைப்பேரும். நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னா, ஒருவேளை ஒன்று ஜாதகம் பார்த்து ட்ராவல் பண்ணி நம்ம ஜெயிக்கிற வழி பார்க்கலாம். ஒருவேளை ஜாதகம் பார்க்க முடியல, என்னால் பே பண்ண முடியல, நான் தியானம் கற்றுக் கொடுக்குங்க, அதுக்கும் பே பண்ண முடியலன்னா நீங்கள் ஃப்ரீ மெடிடேஷனில் வாங்க. நான் உங்களை ஒரு சில மாதங்களில் ஒரு லட்சத்தில் ஒருத்தராக மாற்றிடுவேன். ஒரே மாதத்தில் 10-15 மடங்கு மனத்திலையும் மன தைரியத்தையும் கொடுத்துருவேன். ஒரு 100 பேர் 200 பேருக்கு மொத்தமாக ஜூம் கால் தான் பேச முடியும். 50லேருந்து 100 பேர் ஜூம் லைன் இருப்பீங்க.
டெய்லி 1 ஹவர் நான் உங்களுக்கு வந்து அந்த கைடு பண்ணிடுவேன். ஒரு 4-5 நாட்களில் டெய்லி 1 ஹவரில் உங்களுடைய மனதையும் எண்ணங்களையும் 10-15 மடங்கு தெளிவாக உறுதியாக மாற்றிடுவேன். ஒரே மாதத்தில் ஃபைன், ரெண்டாவது மாதத்தில் உங்களுடைய இலக்கு தெரியும், மூன்றாவது மாதத்தில் பயணமாக ஆரம்பிச்சிடும், உங்கள்கிட்ட மணி ஃப்ளோட்டிங் வந்துடும். அதன் பிறகு நீங்கள் பே பண்ணுங்கள், அல்லது டைரெக்டாக பாலாஜி பிளானுக்கு பே பண்ணுங்கள். பாலாஜி பிளானுக்குள்ள வந்துட்டிங்கன்னா, அதாவது ஃப்ரீ பிளான்லேயே நான் உங்களை லட்சத்தில் ஒருத்தராக மாற்றிறேன்னா, பாலாஜி பிளானில் நான் மில்லியன் ஒருத்தராக மாற்றிடுவேன். ஒரே வருடத்தில் 5 வருட இலக்கை அடையலாம், 5 மடங்கு அடையலாம், 100 மடங்கு மனத்திலேயும் மன உறுதியும் அடையலாம். ஸோ இப்போ லட்சத்தில் 10 லட்சத்தில் ஒருத்தராக மாறினீங்கன்னா இந்த உலகத்தில் 10,000 பேர்த்தில் ஒருத்தர் மாதிரி நீங்கள். ஏன்னா 845 கோடி பேர்த்தில் 1 மில்லியன் ஒரு ஆள்னா நீங்கள் ஆல்மோஸ்ட் 10,000 பேர்த்தில் ஒரு ஆள். அப்போ ஒரு பெருத்த வெற்றி, பெருத்த வாழ்க்கையை அடைஞ்சிடலாம். என்னங்க ஸ்மார்ட் மெடிடேஷன்னாங்க, இது எந்த மாதிரி மெடிடேஷன்னா மனத்தெளிவு, மன உறுதி, உங்களை நீங்களே தெரிஞ்சுக்கிறது, எளிதாக வாழ்க்கை எடுத்துகிட்டு போகிறது, சாமியை புரிஞ்சுக்கிறது, தெய்வத்தை புரிஞ்சுக்கிறது, சக்கரங்களை இயக்கம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறது, எல்லாம் இயல்பாக. நான் மனோதத்துவ ரீதியாக பேசுனா நீங்கள் அப்படியே அந்த ரெக்கார்டிங் எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் ஒரு சைக்காலஜிஸ்ட் கேட்டு பாருங்க, ஆமான்னு ஒரு சொல்லினா என் பேர் வெற்றிவேல், உங்கள் பேரில் குற்றிவேல் நான் மாற்றி வச்சுக்குவேன். கிளியராக இது ஒரு சயின்டிஃபிக் அண்ட் நேச்சுரல் திங். இது வந்து இந்த 2 பிளான்லையும். மூணாவது பிளான் நீங்கள் ஒன்றும் வேண்டாம், ஃப்ரீ பிளான்லேருந்து உடனே 3 மாதம் ரெடியாக இருவீங்க. அது டைரெக்டாக பாலாஜி பிளானில் வாங்க. நீங்கள் ஒரு பனியன் கம்பெனி வச்சிருக்கலாம், நீங்கள் ஒரு மஞ்சள் மண்டி வச்சிருக்கலாம், கோயம்புத்தூர்ல ஒரு ஸ்டீல் ஃபேக்டரி ஏதாச்சும் வச்சிருக்கலாம், நல்ல இடத்துக்கு மேலே வரக்கு ஆசைப்படலாம். டைரெக்டாக பாலாஜி பிளானுக்கு வாங்க, நான் உங்களை 2-3 மாதத்தில் பியூட்டிஃபுல் லைஃப்லாம் கொண்டுட்டு போயிடுவேன். இன்றைக்கெல்லாம் பார்த்து பாலாஜி பிளான்ல லட்சுமி பிளானுக்கு எல்லாம் ஜம்ப் ஆகிட்டு இருக்காங்க. போன வருஷம் யாருக்கெல்லாம் நான் பாலாஜி பிளான் சொல்லி கொடுத்தோம், இந்த வருஷம் ஜனவரி மாதம் பாலாஜி பிளான் சொல்லி கொடுத்தவங்க இப்போ ஏப்ரலில் வந்து எங்கிட்ட லட்சுமி பிளான்ல ஜாயின் ஆயிட்டாங்க 3 மாசத்துல. அப்போ லட்சுமி பிளானுங்கிறது என்னன்னாங்க, 1000 பேர்த்துல ஒருத்தரா மாத்திருவேன். உலகத்தில் கோடியில் ஒரு ரூபா மாத்துறேன். உலகத்தில் 845 பேர். அப்போ 845 பேர்த்துல ஒரு ஆள், 1000 பேர்த்துல ஒரு ஆள் உங்களை மாத்திர முடியும். உங்கள் தொழில் நீங்கள் நம்பர் 1 வரலாம், கடவுளை உணர்ந்து கொள்ளலாம், வாழ்க்கையில் எது வேணாலும் சாத்தியம். உங்களை நீங்களே அறிந்துட்டு ஒரு பெரிய சக்தியை உணர்ந்துருவீங்க. ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது ஒரு வகையான தெய்வீகம். அதுக்காக இது வந்து இந்து இல்லை, இது திருப்பதி பாலாஜி தான். திருப்பதி பாலாஜி நோக்கி தான் தியானம் பண்ண போகிறோம். அலமேலுமங்கை தாயார் நோக்கி தான் தியானம் பண்ணுறோம். ஆனால் இது மத ரீதியானது அல்ல, இது மன ரீதியானது. இது ஒரு அக்யூரேட்டானது, ஒரு எக்ஸ்ட்ராடினரி எலிகன்ட் மைண்ட் செட்டை உங்களுக்கு கொடுத்துருவேன். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, நான் என்ன பண்ண போறேன், ஸ்டூடெண்ட்ஸ் தனியாக எடுத்துட்டு போறேன், அவங்கள ஜெயிக்க வச்சிருவேன். நோயாளிகள், வருத்தம், துன்பை, வலி, கடன், சாக நிலையில் இருக்கிறவங்க தனியாக எடுத்துட்டு போறேன். குடும்ப பிரிஞ்சு தனியா இருக்கேன், லோன்லினஸ், சைக்காலஜிக்கலா டிப்ரெஷனா இருக்கேன், தற்கொலை முயற்சி, அவங்க தனியாக பிரிச்சு அவங்களுக்கு தனியாக சொல்லி தர போறேன். என்னால் முடிந்த வரைக்கும் இந்த சமுதாயம் பயன்பெற இந்த தியானத்தை பயன்படுத்த போறேன். பியூட்டிஃபுல்லான ஒரு அசட் நம்ம கையில் இருக்குது. இதை பயன்படுத்தி நீங்க வெற்றி அடையலாம். எதற்காக சொல்றேன்னா, லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், எக்ஸ்ட்ராடினரி தொழில் வாழ்க்கை, தொழில் வெற்றி இருக்கு. அப்ப இந்த தியானத்தை கத்துக்கிட்டீங்கனாலோ, உங்க ஜாதகத்தை நீங்க பார்த்துட்டீங்கனாலோ, இந்த வருடத்துடைய அற்புதமான துவக்கமாக நீங்க எடுத்துட்டீங்கன்னா, மே 15 நான் சொல்றேன், அதாவது மே 15 சூரியன் பயிற்சி, லாபஸ்தானத்தை சூரியன் கூட கூறிய புதன், அதுல இருந்து அடுத்த ஒரு வருடம் நீங்க 5லிருந்து 10 மடங்கு ஜெயிக்கிற வழி இருக்கா நம்ம பார்க்கலாம். We will try our level best. So இது வந்து எப்படின்னா, just not reading your horoscope, making your future planning, executing, reaching our target along with meditation. தியானத்தை நம்ம அழகா கத்துக்கிட்டு எதிர்கால வாழ்க்கையை நோக்கி பயணம் செஞ்சு ஒரு கிரேட் லட்சியத்தை அடையிறதுக்கு நான் உங்களுக்கு பயன்படுவேன். மேல் கொடுங்க, வித்தனை வீக் சேட் பண்ணலாம், பிளான் பண்ணலாம், இத்தனை வீக்லேயே நம்ம பேசிடலாம், வெற்றி அடையலாம் நண்பர்களே. நன்றி அம்மளே, நன்றி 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 நன்றி. நண்பர்களே, நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற வீடியோக்கள், யூடியூப்ல ஏற்றுற எல்லா வீடியோவுமே ராசி பலன், லக்ன பலன் அல்ல.
லக்னம்னா தலைவிதி. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட லக்னத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி எல்லா கிரகங்களும் வெவ்வேறு பெட்டிகள் இருக்கும். உங்கள் ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இருக்காது. ஒவ்வொரு 13 நிமிஷத்துக்கு ஒரு முறை நவாம்ச லக்னம் மாறிடும். அப்போ நீங்கள் பிறந்த சென்னையிலையோ செங்கல்பட்டுலையோ ஈரோட்லேயோ அந்த 13 நிமிஷத்துக்குள்ளார இன்னொருத்தர் பிறந்திருக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ உங்கள் ஜாதகங்கிறது தனிப்பட்ட உங்கள் பலனை குறிக்கும். ஆனால் நான் சொல்கிற ஒரு மீனராசிக்கான பலன், மேசராசிக்கான பலன்னா அது இந்த நாட்டில் ஒவ்வொரு ராசிலையும் 12 கோடி பேர் இருக்காங்க. ஏன்னா டோட்டல் பாப்புலேஷன் இந்தியாவில் 145 கோடி பேர். அப்போ 12 கோடி பலன் வந்து உங்களுக்கு நான் மேட்ச் ஆகலைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, கோவப்படாதீங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து போய் அஸ்ட்ராலஜர் பாருங்கள். ஏன்னா இது லக்ன பலன் அல்ல, ஜாதக பலன் அல்ல. ஆகவே அவசியம் உங்களுக்கு நான் சொல்கிற பலன் ஒத்து வரல அப்படின்னா ஜாதகத்தை போய் பார்க்கணுமே ஒழிய நீங்கள் அஸ்ட்ராலஜிஸ்ட்டை ப்ளேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற பலன் 80% ஜனங்களுக்கு 80% மேட்ச் ஆகும். ஏன்னா இந்த ஜோதிட பலன் முறையை நான் 40 வருடங்களுக்கு மேலாக, 45 வருடங்களுக்கு மேலாக நான் வந்து கண்டினியூஸாக இதை நான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கோச்சாரமாக நான் அந்த பஞ்சாங்கம் பார்க்குறது. ஆகவே தொடர்ந்து ராசி பலன் பாருங்கள். அது உங்களுக்கு நல்ல மனதை டியூன் பண்ணும், தலைவிதியை டியூன் பண்ணாது. இப்போ வானத்தில் கிரகம் சூப்பராக இருந்துச்சுன்னா நான் லெஃப்ட் ஹேண்டு, நான் ரைட் ஹேண்டராக மாற மாட்டேன், 2 இன்ச்சு வளர்ந்துட மாட்டேன். சரியா? நன்றி.